Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So விவாதங்கள், மோதல்கள், பிரச்சனைகளை கண்டு அஞ்ச தேவையில்லை. வானமே இடிந்தாலும் அதிலிருந்து புதிய உலகம் பிறக்கும். வாழ்க்கை இப்படித்தான் நண்பா. பறக்க தெரியாத என்னை பரபரவென இழுத்துச் சென்று கடமையின் உச்சியிலிருந்து தள்ளிவிட்டு சென்றது காலம். காற்றில் தத்தளிக்கும் காகிதமாகிவிட்டேன் நான். ஸோ நான் கேட்பதெல்லாம் என் துயரம் என்னை முழுதாய் விழுங்கட்டும், மிச்சம் மீதி இல்லாது தின்று தீர்க்கட்டும். இடையிடையே அது ஏன் விடுமுறை எடுத்துக்கொள்கிறது? அதுவே சகிக்க முடியாததாய் உள்ளது. ஸோ பிறவி குணம் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த உறவாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது நண்பா. ஸோ எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா என்ன? ஒதுங்கி நின்று வேடிக்கை பார். பந்தபாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்து கொண்டிருக்காதே. ஸோ எது ரசிக்கப்பட்டதோ அதுவே சலிக்கவும் படும். எது பிரமிக்கப்பட்டதுவோ அதுவே வெறுக்கவும் படும். எது அற்புதமாய் போற்றப்பட்டதுவோ அதுவே குப்பையாகவும் போகும். எது புனிதமாக நினைக்கப்பட்டதுவோ அதுவே தீண்டத்தகாமலும் போகும். வாழ்வு அவ்வளவுதான், மனித மனங்களும் அவ்வளவுதான் நண்பா. 1000 மைல் நடைபயணத்தை கடக்க வேண்டும் என்ற இலக்கை வைத்திருக்கும் ஒரு மனிதன் அந்த 1000 மைல் இலக்கை மறந்துவிட்டு தினமும் காலையில் தனக்குள் சொல்லிக்கொள்ள வேண்டும், இன்று நான் 25 மைல்கள் நடக்கப் போகிறேன், பிறகு ஓய்வெடுத்து தூங்கப் போகிறேன் என்று. ஸோ மதியாதார் தலைவாசல் மிதியாதே. மரண படுக்கையில் இருந்த தந்தை ஒருவர் ஒரு கடிகாரத்தை காட்டி தன் மகன்கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, மகனே, இது 200 வருஷத்துக்கு மேலே ரொம்ப பழமையான கடிகாரம், என் தாத்தா எனக்கு கொடுத்தது. இதை நான் உனக்கு கொடுத்துட்டே போகிறேன். ஆனால் இதை உனக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இது விலை என்னன்னு எனக்கு தெரியணும். நகை கடைக்கு போய் இது இன்னையுடைய விலையை எப்படி இருக்குன்னு விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு.
மகன் கடிகாரத்தை எடுத்துக்கிட்டு நகைக்கடைக்கு போனான். மீண்டும் திரும்பி வந்து தன் தந்தையிடம், அப்பா, நகைக்கடையில் இந்த கடிகாரம் ரொம்ப பழையதாகினால ரொம்ப பழசாக போயிடுச்சு அப்படின்றதுனால 3000 ரூபாய்க்கு இதை வாங்கிக்கிறதா சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்கிறான். தந்தை மீண்டும் சொன்னார், இந்த கடிகாரத்தை அடகு கடைக்கு எடுத்துட்டு போய் இதோட இன்றைய விலையை விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்றார். மகன் கடிகாரத்தை எடுத்துக்கிட்டு அடகு கடைக்கு போனான். மீண்டும் திரும்பி வந்து, அப்பா, அடகு கடையில இந்த கடிகாரம் ரொம்பவும், அதாவது மிகவும் அழுக்காகி இருக்கிறதுனால வெறும் 1000 ரூபாய்க்கு மட்டும் இதை வாங்கிக்கிறதா சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்றான். தந்தை மீண்டும் சொன்னார், இந்த கடிகாரத்தை அருங்காட்சியகத்திற்கு எடுத்துட்டு போயிட்டு இதோட இன்றைய விலையை விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. மகன் கடிகாரத்தை எடுத்துக்கிட்டு அருங்காட்சியகத்துக்கு போனான். இதோட இன்றைய விலையை விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ கடிகாரத்தை எடுத்துக்கிட்டு அருங்காட்சியகத்துக்கு போனான். மீண்டும் திரும்பி வந்து, அப்பா, அருங்காட்சியகத்தின் ஆய்வாளர் இந்த கடிகாரத்தை சோதிச்சு பார்த்துட்டு, இது மிகவும் பழமை வாய்ந்த ஒரு அரிதான கடிகாரம், இதை எங்கள் பழங்கால சேகரிப்புகளில் சேர்க்க ஆவலோடு உள்ளோம், இதற்கு நாங்கள் விலையாக 25 லட்சம் ரூபாய் தர தயாராக உள்ளோம் அப்படின்னு சொல்லி சொன்னதா சொல்றான் அந்த பையன். தந்தை, மகனே, சரியான இடத்தில்தான் உனக்கு சரியான மரியாதை கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ளவே நான் இந்த வேலையை உனக்கு கொடுத்தேன் என்றார். இந்த கதையிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், தவறான இடத்தில் என்றும் உங்களுக்கு தகுந்த மரியாதை கிடைக்காது. பின் வருத்தப்பட்டோ கோபப்பட்டோ பயனில்லை. உங்கள் மதிப்பை அறிந்து கொள்ளுங்கள் நண்பா. நீங்கள் எங்கு பாராட்டப்படுகிறீர்களோ, எங்கு உங்கள் மதிப்பை சரியாக தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அங்கே உங்களை இணைத்து கொள்ளுங்கள். உங்களை மதிக்காத இடத்தில் என்றும் இருக்காதீர்கள். மதியாதோர் தலைவாசல் மிதியாதே நண்பா. ஸோ ரகசியமாக இடம் வாங்குங்கள், ரகசியமாக வீட்டை கட்டுங்கள், புதுமனை புகு விழாவிற்கு மட்டும் அனைவரையும் கூப்பிடுங்கள், ரகசியமாக காதலியுங்கள், திருமணத்திற்கு மட்டும் அனைவரையும் கூப்பிடுங்கள். உங்கள் தொழிலின் சூட்சமங்களை லாப கணக்குகளை ரகசியமாக வையுங்கள். உங்கள் தொழிலின் சூட்சமங்களை, அதாவது லாப கணக்குகளை ரகசியமாக வையுங்க. உங்கள் தொழில் என்ன என்பது மட்டுமே அந்த தொழிலின் வெற்றி மூலம் வெளியில் தெரிய வேண்டும். வேலைக்கு விண்ணப்பிப்பதை ரகசியமாக வையுங்கள். வேலைக்கு சேர்ந்த பின் அனைவரிடமும் சொல்லுங்கள். அந்த வேலையில் உங்களை முன்னேற்றி செல்ல நீங்கள் தொடர்ந்து என்ன படிக்கிறீர்கள், என்ன கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதையும் ரகசியமாக வையுங்கள். நல்ல கார் எது என்று ரகசியமாக விசாரியுங்கள். அந்த காரின் சோதனை ஓட்டத்தை ரகசியமாக செய்யுங்கள். கார் வாங்கிய பின் அனைவருக்கும் சொல்லுங்கள். இது ஒரு விசித்திரமான உலகம். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களில் கூட நிறைய பேர் அவர்களை விட நீங்கள் நன்றாக இருப்பதை விரும்ப மாட்டார்கள். நீங்கள் வாழ்க்கையில் தோல்வியடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் பலர் உங்கள் கூடவே இருப்பவர்கள்தான், உங்களை தெரிந்தவர்கள்தான். ஸோ சதுரங்க விளையாட்டில் நாம் எதுவும் பேசுவதில்லை, உண்மைதானே? காய்களை நகர்த்துறதோட சரி இல்லையா? அப்படிதானே? ஸோ அந்த சதுரங்க விளையாட்டில் நாம் சொல்லக்கூடிய உச்சரிக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் என்ன தெரியுமா? செக், இன்னொன்று செக்மேட். ஸோ வாழ்க்கையும் சதுரங்க விளையாட்டு போலத்தான். அடுத்து என்ன செய்ய போகிறீர்கள் என்று வெளியே சொல்லாதீர்கள். அமைதியாக செயல்படுங்கள், சாதித்து கொண்டே இருங்கள். உங்கள் சாதனைகள் தான் உங்கள் வாழ்வில் நீங்கள் பேசும் செக், செக்மேட். ஸோ நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ செய்யலை அப்படின்னா ஃபாலோ பண்ணிடுங்க. ஏற்கனவே ஃபாலோ செஞ்சுருக்கீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் வளர்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஸோ நீங்கள் சாதிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ரகசியமாக வச்சுட்டு சாதிச்சதுக்கு அப்புறம் வெளியில் சொல்லுங்கள். ஸோ மதியாதார் தலைவாசல் மிதியாதே. Okay, thank you, thank you for வாட்சிங்.